Chicken வச்சு இந்த ரைஸை ஒரு டைம் செஞ்சு பாருங்கள். Biriyani விட நல்ல ஒரு டேஸ்ட்டாக சாப்பிட்ட ஒரு ஃபீல் கிடைக்கும். இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கலாமா? பாத்திரம் சூடானதும் ஒரு அஞ்சு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு Biriyani இலை, ஒரு ஏலக்காய், நாலு கிராம்பு, ஒரு அன்னாச்சி பூ, கால் டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், ஒரு பட்டை, கூடவே ஒரு ஏழு காஞ்ச மிளகாய். இதை சேர்த்து ஃபஸ்ட்டு லைட்டாக வதக்கிடுங்க. மூணு பெரிய வெங்காயம் எடுத்து நல்லா கண்ணாடி பதத்தில் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு நல்லா கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வெங்காயம் சேர்த்துட்டு நல்லா வதக்கிடுங்கம்மா. நல்லா ஒரு டார்க் ப்ரௌனாக வரணும். அது வரல நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. பாருங்கம்மா, இந்த ரைஸ்க்கு வந்து வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வரணும். நான் வந்து ஒரு கிலோ Chicken எடுத்திருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். Chicken சேர்த்துட்டு இந்த டைமில் கூடவே ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருங்க. நெய் வந்து ரொம்ப அதிகமாக சேர்க்க வேண்டியதில்லை, கம்மியாக சேர்த்தாலே போதும். ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். இதெல்லாம் சேர்த்துட்டு ஃபஸ்ட்டு நல்லா ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. இந்த அளவுக்கு நல்லா வதக்கிட்டு இது கூடவே நம்ம ரெண்டு பெரிய தக்காளி பொடியை நறுக்கியிருக்கேன், இதை சேர்த்துடலாம். கூடவே ரெண்டு பச்சை மிளகா பொடியை நறுக்குனது, இதையும் சேர்த்துடலாம். Chicken வதங்கும் போதே தக்காளியும் பச்சை மிளகாவும் சேர்த்துருங்க. தக்காளி வந்து நல்லா மசிய வதங்கணும்னு கிடையாது, ஓரளவுக்கு வதங்கினா போதும். Biriyani க்கு வந்து தக்காளி இருக்கிறதே தெரியக்கூடாது. இந்த ரைஸ்க்கு வந்து தாராளமாக தக்காளி இருக்கிறது தெரியலாம். நான் வந்து ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துட்றேன். மிளகாய்த்தூள் வந்து ரொம்ப கம்மியாக தான் சேர்க்குறேன். ஏன்னா நம்ம வந்து பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், காஞ்ச மிளகாய் சேர்த்துருக்கோம். நான் வந்து Biriyani மசாலா வீட்டிலே அரைச்சி வச்சுருக்கேன். இந்த Biriyani மசாலாலேருந்து ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துடலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துடலாம். கூடவே கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு புளிப்பு இல்லாமல் கெட்டி தயிர், ஒரு கால் கைப்பிடி அளவுக்கு புதினா. இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துருங்க. இந்த ரைஸ் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் ரொம்பவே நல்லாயிருக்கும். நான் Biriyani செய்யலைன்னா இந்த ரைஸ் செய்வேன் வீட்டில் அப்பப்போ. இப்போ வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அப்படியே மூடி வைக்கலாம். பாருங்கம்மா, ரெண்டு நிமிஷம் ஆயிருக்கு, நம்ம பார்க்கலாம். பாருங்கள், Chicken வந்து ஓரளவுக்கு நல்லா வெந்து அதில் இருக்க தண்ணிலாம் இறங்கி எண்ணெய் தனியாக வந்துருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு பெரட்டிடுங்க. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த கப்பால் நாலு கப்பு பாஸ்மதி ரைஸ் எடுத்துருக்கேன். அதுக்கு வந்து ஒரு அஞ்சரை கப்பு தண்ணி சேர்க்க போகிறேன். ஏன்னா வந்து சிக்கன்லேயே தண்ணி நிறைய இருக்குது. நீங்கள் அஞ்சரை கப்பு சேர்த்தாலே போதும். நம்ம பிரியாணினா ஆறு கப்பு அளவு தண்ணி சேர்ப்போம், ஏன்னா ஒன்றுக்கு ஒன்றரைன்னு. இந்த ரைஸ்க்கு வந்து நீங்கள் அஞ்சரை கப்பு சேர்த்தாலே போதும், கரெக்டான பதத்தில் வந்துடும். கூடவே உப்பு தேவையான அளவு சேர்த்துக்குங்க. உப்பு காரம் பார்த்து சேர்த்துக்குங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ வந்து ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நிமிஷம் அப்படியே கொதிக்கட்டும். மூடி வைக்கலாம். மீடியமான தீயில வச்சுடுங்க. இப்போ ஒரு பன்னெண்டு நிமிஷம் விட்டுருக்கோமா, பார்க்கலாம். இப்போ வந்து நல்லா கலந்துருங்க. தண்ணி நல்லா கொதிச்சு எண்ணெய் தனியாக திரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு தான் கொதிக்கணும். நான் வந்து ஒரு கிலோ சிக்கன்னா ஒரு கிலோ ரைஸ் எடுத்துருக்கேன், அதாவது நாலு கப் அரிசி. ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ அரிசி சேர்த்துடலாம். அரிசி சேர்த்துட்டு லைட்டாக கலந்து விடுங்க. இந்த அளவுக்கு கலந்து விட்டால் போதும். இப்போ வந்து ஒரு மீடியமான தீயில வச்சு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விடுங்க. நடுவில் எடுத்து லைட்டாக கலந்து விடுங்க. இப்போ மூடி வைக்கலாம்.
பாருங்கம்மா, மீடியமான தீயில பத்து நிமிஷம் விட்டுருக்கேன். பார்க்கலாம் எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நம்ம கிளற வேண்டியதே கிடையாது. இதை போல் ஒரு தவா வச்சுக்கோங்க. தவா வந்து கொஞ்ச நேரம் சூடு ஏறட்டும். இதை எடுத்து மேலே வச்சிடலாம். ரவுண்ட் ரவுண்டாக தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு ஒரு பீஸாக அப்படி எடுத்து வச்சுருங்க. ஒரு நாலு பீஸ் வைக்கிறேன். உங்களுக்கு வந்து நீங்கள் தேவைப்பட்டால் இது வைக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். இது கூடவே மூணு பச்சை மிளகா அங்கங்கே சேர்த்துருங்க. கொத்தமல்லி கூடவே கொஞ்சமாக புதினா. மூடி வச்சிடலாம். இந்த அளவுக்கு சுடு தண்ணி வச்சு மேலே வெயிட் வச்சுருங்க. இப்போ எல்லாம் மூடி வச்சுட்டு ஒரு எட்டு நிமிஷத்துக்கு தம் போடலாம். பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். ரைஸ் வந்து குழையில. இப்போ வந்து அப்படியே கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாம்மா, நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் Chicken புலாவ் ரெடி. சாம்பார் சாதம், ரச சாதம், தேங்காய் பால் சாதத்துக்கெல்லாம் சிக்கனில் ஒரு சைட் டிஷ்ஷாக செய்யணும்னு யோசிச்சிங்கன்னா இந்த சிக்கனை யோசிக்காமல் தாராளமாக செய்யுங்க. ஏன்னா இந்த Chicken வந்து எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகும். அதே போல் இந்த Chicken சாப்பிட்றதுக்கும் நல்லா ஜூஸியாக டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நான் வந்து ஒரு கிலோ Chicken எடுத்து கழுவி சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு பீஸ் போட்டுக்குங்க. ஒரு Biriyani இலை ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு அன்னாச்சி பூ, ரெண்டு ஏலக்காய் கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன சின்னதாக ரெண்டு பட்டை, அஞ்சு கிராம்பு இதை சேர்த்துடலாம். கூடவே ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள் சேர்த்துடலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மல்லி சேர்த்துடலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு பெப்பர், கொஞ்சமாக கசூரி மெத்தி அப்படி சேர்த்துக்குங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். புளிப்பு இல்லாமல் கெட்டி தயிர் ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துடலாம். கூடவே ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இது கூடவே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். இப்போ இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாமா. ஃபஸ்ட்டு இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சு ஒரு பத்து நிமிஷம் ஃப்ரிட்ஜில் அப்படியே வச்சுடுங்க, நல்லா ஊறட்டும். இப்போ ஒரு கடாய் வச்சுக்கலாமா. கடாய் சூடானதும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துடலாம். எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்குங்க, அதிகமாக தேவையில்ல, இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். இது கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லா ஒரு கண்ணாடி பதத்தில் கட் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க Chicken வந்து பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இதை சேர்த்துடலாம். Chicken சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இதில் வந்து தண்ணிலாம் சேர்க்க வேண்டியது கிடையாது. சிக்கனில் இருக்க தண்ணியே போதும். நீங்கள் Chicken செய்கிறதுனா இதை போல் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் சூப்பராக இருக்கும். இப்போ Chicken சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. பத்து நிமிஷம் எதனால் ஊற வைக்கிறேன்னா Chicken வந்து சாப்பிடும் போது நல்லா ஜூஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு.
இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு இந்த சிக்கனுக்கு வந்து தண்ணியெலாம் சேர்க்க வேண்டியது கிடையாது. மூடி வச்சு ஒரு பத்துலேருந்து ஒரு பன்னெண்டு நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். நடுவில் எடுத்து கலந்து விடுங்க. பாருங்கள், Chicken வெந்துட்டு இருக்கும் போதே நம்ம பார்க்கலாம். நம்ம வந்து தண்ணி சேர்க்கவே இல்லை. தண்ணி எந்த அளவுக்கு சிக்கன்லேருந்து வந்திருக்கு பாருங்கள். இந்த தண்ணிலே வந்து Chicken நல்லா வெந்துடும். இப்போ ஒரு டைம் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா டீப் ஃப்ரை பண்ணி எடுத்துக்குங்க. நம்ம வதக்கி அஞ்சு நிமிஷம் தான் ஆயிருக்கு. அஞ்சு நிமிஷத்தில் இவ்வளோ தண்ணி வந்திருக்கு. நம்ம சொன்ன டைம் ஒரு பன்னெண்டு நிமிஷம். இதுலேருந்து ஒரு எட்டு நிமிஷத்துக்கு மூடி வச்சு நல்லா கலந்து கலந்து விடுங்க. தண்ணி நல்லா சுண்டிடும். பாருங்கம்மா, நடுவில் மூடி எடுத்துட்டு கிளறி கிளறி விட்டுக்கிட்டே இருந்தேன். இந்த அளவுக்கு Chicken வந்து நல்லா சுக்காவாக வந்திருக்கு பாருங்க. இதை போல் சாப்பிடும் போது ரொம்பவே அட்டகாசமாக இருக்கும். இந்த அளவுக்கு நல்லா சுக்காவாக பண்ணிவிடுங்க. கொஞ்சமாக லெமன் ஜூஸ் இது சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இந்த டைமில் கொஞ்சமாக புதினா, கருவேப்பிலை, அதே போல் கொஞ்சமாக கொத்தமல்லி, இது மூணும் சேர்த்துடலாம். ரெண்டு பச்சை மிளகா நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் சேர்த்துடலாம். இது வெறும் வாசனைக்காக தான். இப்போ நல்லா கலந்து விட்டுருங்க. அவ்வளோதாம்மா, ரொம்ப ஈஸியான நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் Chicken சுக்கா ரெடி.